பேரவை மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களிடம் மாண்புமிகு பேரவை செயலாளரிடமும் நமது சிவகுமார் அவர்கள் சட்டமன்ற கொறடாவாக அங்கீகரிக்கப்பட்ட கடிதம் கொடுக்கப்பட்டுள்ளது. கடந்த 15 நாட்களுக்கு முன்பு நாங்கள் 3 சட்டமன்றமும் சேர்ந்து சட்டமன்ற குழு தலைவராகிய நானும் துணைத் தலைவராகிய சதாசிவம் அவர்களும் கொறடாவாக சிவகுமார் அவர்களையும் எங்கள் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் பாமக தலைவருடைய கடிதத்தில் எழுத்துப்பூர்வமாக எழுதி நமது சட்டமன்ற செயலாளர் அவர்களிடமும் அதேபோல் அன்று பேரவைத் தலைவருடைய நேர்முக உதவியாளர் கொடுக்கப்பட்டுள்ளது. நாங்கள் நேற்று நடைபெற்ற அலுவல் ஆய்வுக் கூட்டத்திற்கு அழைப்பு வரவில்லை என்று 2 நாட்களாக கேட்கும் பொழுது நாங்கள் பரிசீலனை செய்கிறோம், மாண்புமிகு சபாநாயகர் அவர்கள் உங்கள் மனு மீது பரிசீலனை செய்கிறோம் செய்கிறோம் என்று சொன்னார். இன்று காலையும் சென்று சபாநாயகர் அவர்களிடம் கேட்டோம். நாங்கள் விரிவாக சாயந்தரம் பேசுகிறோம், விரிவாக பேசுகிறோம், இடஒதுக்கீடு செய்யுங்கள், இடஒதுக்கீடு இடம் மாற்றுங்கள், அது என்னுடைய விருப்பம், நான் இடஒதுக்கீடு இடம் கொடுப்பது என்று சொல்கிறார். அவர் செய்வதை பார்த்தால் காலம் தாழ்த்தி சரியான நடவடிக்கை எடுப்பதாக தெரியவில்லை. தொடர்ந்து மாண்பு பேரவைத் தலைவர் அவர்கள் ஜனநாயக முறைப்படி சட்ட முறைப்படி அங்கீகரிக்கப்பட்ட எங்களுடைய மருத்துவர் அன்புமணி ராமதாசுடைய கடிதத்தை முழுமையாக செயல்படுத்த வேண்டும். ஏனென்றால் குழுவினுடைய தலைவருக்கு உரிய இடமும் ஒதுக்கிட வேண்டும், துணைத் தலைவருக்குரிய இடம் ஒதுக்க வேண்டும், கொறடாக்குரிய இடம் ஒதுக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நாங்கள் வலியுறுத்துகிறோம். அதே சமயத்தில் நாளை சட்டமன்றத்திலும் தொடர்ந்து நாங்கள் வலியுறுத்துவோம். நன்றி, வணக்கம்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.